செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தேசிய களத்தில் தொடர்ச்சியாக மக்களுக்கான பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதனிடையே பல்வேறு தேர்தல்களை சந்தித்து பல்வேறு இடர்பாடுகளுக்கு நடுவாக முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக தற்பொழுது உருவெடுத்து நிற்கின்றது. மேலும் இதை தொடர்ச்சியாக வருகின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் ஒரு மகுடம் சூட்டும் அளவிற்கு மாபெரும் ஒரு வெற்றியை தர காத்து கொண்டிருக்கின்றது. எனவே இதனுடைய வேட்பாளராக செந்தமிழன் சீமான் அவர்கள் களமிறக்கக்கூடிய ஒரு நபர்தான் சீதாலட்சுமி என்ற வேட்பாளர். இதற்கு முன்பும் பல தேர்தல்களில் போட்டியிட்டு இருந்த நம்ம சீதாலட்சுமி சகோதரி அவர்களை மீண்டும் ஈரோடு கிழக்கில் அண்ணன் மதிப்பிற்குரிய செந்தமிழன் சீமான் அவர்கள் களம் இறக்குவது என்பது எதிரிகளை ஆடச் செய்துள்ளது என்று கூட கூறினால் அந்த வார்த்தை தகும். மேலும் பெருமைக்குரிய ஈரோட்டு மண்ணில் நம்ம சீதாலட்சுமி அவர்கள் பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியர் பணி செய்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்பொழுதுமே வேட்பாளர்களை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களிலும் மிகவும் தெளிவாக களமிறக்குவார். அதே தெளிவுடன் அதே உறுதியுடன் தற்பொழுதும் சீதாலட்சுமி சகோதரி அவரை ஈரோடு கிழக்கில் களம் இறக்கியிருக்கின்றார் என்றால் அந்த வார்த்தை தகும். மேலும் செந்தமிழன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் இந்த முறை ஈரோடு கிழக்கில் நேரடி போட்டியாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்றது. பிற கட்சிகளெல்லாம் விலகி கொண்ட அதே நேரத்தில் செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி மேலும் ஆசிரியர் சீதாலட்சுமி சகோதரியை ஈரோடு கிழக்கில் நேருக்கு நேராக நிறுத்தி வேட்பாளராக அறிமுகம் செய்திருக்கின்றார். இது எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு விடயமென்றால் எல்லா இடத்திலும் பெண்களுக்கு முதலுரிமை முன்னுரிமை கொடுக்கக்கூடியவற்றில் செந்தமிழன் சீமான் அவர்கள் எப்பொழுதும் போல மிக தெளிவாக மிக கவனமாக நாம் தமிழர் கட்சியை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். பிற கட்சிகளெல்லாம் பேச்சில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவிகித ஆண்களுக்கும் ஐம்பது சதவிகித பெண்களுக்கும் என்று செய்து காட்டி நடத்தி காட்டியவர் செந்தமிழன் சீமான். இதுபோன்று பல்வேறு புரட்சிகரமான செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமானும் தமிழ் மண்ணில் அரசியல் கட்சியாக உருவெடுத்த பிறகு செய்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் தற்பொழுது ஈரோடு கிழக்கிலும் மக்களை சந்தித்து வாக்குகளை மிகவும் தெளிவாக கேட்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் என்றால் அந்த வார்த்தை தகும். மேலும் சீதாலட்சுமி அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார் ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களையும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாம் தமிழராக ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சியின் வரலாற்றில் ஒரு மைல்கல் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக ஆன பிறகு, உறுதிபட ஒரு சின்னம் கிடைத்த பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலாக இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்கின்றது. எனவே இந்த தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சிக்கும் செந்தமிழன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் வரலாற்றின் மைல்கல்லாகவே இருக்கின்றது. பார்க்கலாம், இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் இலக்கு இடைத்தேர்தலாக மாறி நிற்கின்றதா என்பது இந்த தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக நாம் அனைவருக்கும் தெரிய வரும். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.